ஜெயந்திக்கு போயிருக்கேன், நான் ராம்நாடுக்கு போயிருக்கேன். போகும்போது கார் பாஸ் இருக்கணும். கார் பாஸ் ஒரு சில கார் 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஓரம் கட்டணும். மக்கள் லைனாக நடந்து தான் போகணும். நடந்து போகும்போது குழந்தைங்க இந்த ஓரம் கட்டணும். ஸோ இந்த மாதிரி வழிமுறைகளை காவல்துறை நினைத்தால் பண்ண முடியும். மேல வந்து தப்பே கிடையாது, இது வந்து மக்கள் தான் வந்து சரி கிடையாது அப்படின்னு நம்ம சொல்ல கடந்து போக முடியாது. சொன்ன டைம் வேற, அவர் வந்த டைம் வேற. இங்க பிரச்சனைக்கு மையமே வந்து இங்க டைமிங் இஷ்யூ தான். அதுக்கு விஜய் சைடில் வந்து அவங்க கட்சி சைடில் தப்பே இல்லையா, அவங்க கோஆபரேட் பண்ணலையான்னு கேட்டீங்கன்னா உள்ளபடியே அதுதான் உண்மை. தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு, இதை பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்படிக்கு இவர்கள் யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைப்பு செய்தியில யார்கிட்ட என்ன பத்தி பேசினாலும் சுத்தி கித்தி இந்த ஒரு விஷயத்துக்கு தான் வந்து முடியுது. கரூர்ல நடந்த அந்த துயர சம்பவம், 41 பேர் இறந்த அந்த நிகழ்வு, இதுதான் வந்து பேசும் பொருளாயிட்டு இருக்குது கடந்த ஒரு வாரமா. சோ இதை பற்றி இன்னும் நிறைய பேசணும். நானே கூட நிறைய விஷயங்களை வந்து நம்ம சேனல் மூலியமா பேசி இருந்திருக்கிறோம். இன்னும் கூட கூடுதலான பல தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தேசிய புரட்சிகர மக்கள் உரிமை இயக்கம் நிறுவன தலைவர் திரு ஜெகதீஷன் நம்மிடையே இணைந்திருக்கிறாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை சொல்லிட்டு வர்றாரு ஜெகதீஷ். சோ யங்ஸ்டர் என்ன மனநிலையில இருக்கிறாரு இந்த விஷயத்தை பொறுத்து வாங்க ஜெகதீஷ்ட பேசி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
சோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மக்கள் சொல்லணும்னா துயரத்துக்கு ஆளாகி இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இது யாரும் எதிர்பார்க்கவே இல்லை, சம்பந்தப்பட்டவங்களே கூட எதிர்பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய பார்வை இதை பற்றி எப்படி இருக்கு?
இல்லை, இந்த கரூர் சம்பவம் வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். என்னன்னா அதை தவிர்த்து நம்ம வேற எதுவும் பேச முடியாது.
இல்ல,
ஏன்னா இந்திய காலகட்டத்துல வந்து இது யாரும் எதிர்பார்க்கல, இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு யாரும் எதிர்பார்க்கல.
ம்
ஏன்னா தொடர்ச்சியா எலெக்ஷன் நோக்கி ஸோ இன்னும் 8 மாசம் தான் இருக்கு, 6 மாசம் தான் இருக்கு அப்படியே பேசிக்கிட்டே இது மட்டுமே ஃபோக்கஸாக வச்சுட்டு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பிரச்சாரத்தை ரொம்ப மும்முரமா அடி எடுத்து வச்சுட்டு போயிட்டே இருக்காங்க.
ம் ம்
ஐயா எடப்பாடி அவர்கள் தொடங்கி வச்சு அது முதல் கொண்டு இன்னைக்கு ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் போயிட்டே இருக்காங்க. விஜய் அவர்களும் அதே மாதிரி தான் தொடர்ச்சியாக போயிட்டு இருந்தார்.
ம்
4 மாவட்டம் முடிச்சிட்டாரு போல, 5வது மாவட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு விபத்து. இதை விபத்துன்னு கடந்து போயிட முடியாது. ஏன்னா இதுல வந்து நிறைய என்னென்ன சதி இருக்கு அப்படின்றது வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா ஒரு 41 பேர் உயிர்ன்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுல்ல.
இல்ல,
இதுக்கு யாரை பொறுப்புன்னு நம்ம சொல்றது, யாரை வந்து கார்னர் பண்றதுன்றது இப்ப நம்மளால ஒரு தீர்க்கமா சொல்ல முடியாத இடத்துலதான் இப்ப நம்ம வந்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா இது நம்மளால பேச முடியலதான், எங்க யார் மேல மிஸ்டேக் இருக்குன்ட்டு. ஆனா கிட்டத்தட்ட 72 மணி நேரம் மௌனத்தை கலைச்சு இருக்கிறாரு விஜய், ஒரு பெரிய வீடியோ ஒண்ணு வெளியிட்டு. சோ அது தனிப்பட்ட முறையில நான் சொன்ன வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்த இடத்துல ஒரு மன்னிப்பு கேட்கல, ஒரு மனதுருக்கம் அப்படின்ற மாதிரியான பெரிய விஷயம் வலிக்குது. சிஎம் சார், நீங்க என்ன என்ன பண்ணுங்க, மக்களை பண்ணாதீங்க, நான் ரொம்ப ஃபீல் பண்றேன். சோ இப்படிதான் வந்துட்டு இருக்கே தவிர ஒரு தலைவனா வந்து ஒரு இறங்கி நின்று மக்கள் கிட்ட ஒரு மன்னிப்பு, உங்களுக்காக தான் நான் வந்தேன், எனக்காக இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, என்னை மன்னிச்சு, எந்த இடத்துல அட்லீஸ்ட் ஒரு சிம்பத்திக்கு நான் வந்து அவர் வெளிப்படுத்தி இருக்கலாம் இல்லையா?
ஏன் சிம்பத்தி நம்ம அதை கடந்து போயிடணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இதுல பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஆளாளுக்கு வந்து இது அரசியலா பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ இந்த ஒரு சம்பவம் நடந்த அடுத்த 2 மணி நேரத்துல அமைச்சர்களும், ஒரு 6 மணி நேரத்துல தமிழ்நாட்டோட சிஎம்மும் அந்த இடத்துல ஸ்பாட்டுக்கு போறாங்க. எல்லா அனுதாபங்களை தெரிவிக்கிறாங்க. என்ன பிரச்சனை உடனே உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்க. பிரச்சனைக்கு மேலே எஃப்ஐஆர் போடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான அரசு துணிகரமாக நடவடிக்கை இருக்குது. இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கு. ஏன் அரசு வந்து ஃபாஸ்டா இருக்குன்றதான் நிறைய பேர் கேட்குறாங்க.
தப்பே இல்லைங்களே,
எப்படி வந்து அமைச்சர்கள் சீட்ல வந்தாங்க, ஏன் இவங்க வந்தாங்க, அந்த மாதிரி வந்தாங்கன்றது தான்.
இதுல என்னங்க தப்பு இருக்கு? தமிழக அரசு தன்னுடைய மக்கள், தனக்காக ஓட்டு போட்ட மக்கள் பொறுப்புல இருக்கிறாங்க இல்லையா? பொறுப்புல இருக்கவங்க கூட துரிதமா செயல்படுத்தணும். இதை வந்து நம்ம யார் பக்கமும் ஃபேவராகவும் அகேன்ஸ்டா ஒரு பொதுமக்கள், நீங்க ஒரு சாதாரண ஒரு பொதுமகனாகவும் நானும் ஒரு சாதாரண பொது, நம்ம அப்படி நம்ம அலசி ஆராய்வோமே. தமிழக அரசு துரிதப்படுதல என்ன தப்புன்றது தெரியல எனக்கு.
இப்போ என்னோட பிரச்சனையே இங்க என்ன அப்படின்னா, ஆளாளு கருத்து சொல்றதுதான் இங்க பெரிய பிரச்சனையே. இப்போ எங்க யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உடனுக்குடன் உடனே அங்க என்ன நடந்தது, இப்ப நீங்களும் சரி நானும் சரி அந்த களத்துல கிடையாது. அங்க என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. எல்லாமே விஷுவலைஸ்டா தான் நம்ம வந்து பாக்குறோம். இன்னைக்கு பல யூடியூப் சேனல்ஸ் வந்து அவங்களோட கருத்துக்களை சொல்லி அந்த கருத்துக்கள்ல பாதி பாதி வந்து ஃபேக்காக தான் இருக்கு. இப்போ அது இன்னைக்கு வீடியோவெல்லாம் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி ஒரு வீடியோவா காட்டும் போது ஒருத்தர் கல்லெடுத்து அடிச்சிருக்கிறது நடந்திருக்கு, ஒருத்தர் செப்பலத்தை வீசிருக்காரு நடந்திருக்கு. ஸோ இது மாதிரியான கலவரத்தை தூண்டக்கூடிய சில நிகழ்வுகள் அங்கே நடந்திருக்கு.
இல்ல ஜெகதீஷ், நான் கேட்ட வரைக்கும் அந்த செப்பலை தூக்கி எறிஞ்சது அந்த இடத்துல ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாரு. அவங்க அப்சர்வ் பண்ணணும், விஜய் இதை கவனிக்கணும்ன்றதுக்காக தான் செருப்பு தூக்கி எறியப்பட்டது, அவர் கவனிக்கணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் தான் அவர் தண்ணி பாட்டில தூக்கி போட்டு.
இது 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 வந்து ஒருத்தரோட கருத்து தானே தவிர, இது இப்போ ஒரு சொன்ன கருத்து தான் வந்து நீங்க வந்து பிரதிபலிக்கிறீங்களே தவிர அந்த காலத்துல நம்ம கிடையாது. முதல்ல வந்து ஏன்னா ஆளுங்கட்சி வந்து அவங்களுக்கு ஃபேவர் ஆகும், எதிர்கட்சி வந்து இப்போ அவங்களுக்கு ஃபேவர் ஆகும் நான் பேசிக்கிறாங்களே தவிர மற்ற. ஏன்னா நெரிசல்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு தண்ணி ரெண்டு சைடும் தண்ணி நிற்கிது, ஒரு நடுவில் தண்ணி நிற்கிது, ஒரு பஸ் ஒன்று, அதாவது சிங்கிள் ரோடு, அது சிங்கிள் ரோட்ல பஸ் போகும்போது ரெண்டு சைடும் தான் தண்ணி அடிக்கும்.
ம் ம் ம்
பஸ் ஸ்பீடாக கிராஸ் பண்ணும்போது ரெண்டு சைடும் தான் தண்ணி அடிக்கும். இப்போ இந்த விஜய் வராரு, நல்லா புரிஞ்சு, விஜய் வரும்போது ரெண்டு சைட்லையும் நெரிசல் இருந்திருக்கணும்.
ம்
ஸ்டார்டிங் எல்லாம் இருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் எப்படி இந்த மக்களோட ரெஸ்ட் நடந்ததுன்னு தான் என்னுடைய பார்வையே. நான் ரொம்ப தீர விசாரிக்கல, ரொம்ப வந்து இதை குறித்து ரொம்ப ஆய்வும் பண்றன்ற இதெல்லாம் சொல்ல, ஒரு யதார்த்தமா நம்ம பேசுவோமே, ஏன் அந்த இடத்துல குறிப்பிட்ட அந்த ஒரு இடம் மட்டும் தள்ளு முழுக்க ஆளாகணும்?
இல்ல அங்கதான் அவர் வராரு அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி வந்திருக்கு.
இல்ல அது பாத்தீங்க அப்படின்னா மூவாயி வந்துகிட்டே இருக்காங்க.
ம்
விஜய் மேல வந்து தப்பே கிடையாது, இது வந்து மக்கள் தான் வந்து சரி கிடையாது அப்படின்னு நம்ம சொல்ல கடந்து போக முடியாது.
ம்
ஏன்னா அவரை பக்கம் தான் மக்கள் வராங்க.
சரி,
அவர் சொன்ன டைம் வேற, அவர் வந்த டைம் வேற. இங்க பிரச்சனைக்கு மையமே வந்து இங்க டைமிங் இஷ்யூ தான்.
அது 100% உண்மையா பார்க்கப்படுது. ம்
ஏன்னா இந்த கரெக்டான டைம்ல அவர் வந்திருந்தாரு அப்படின்னா இந்த இஷ்யூ வந்து நடந்துக்கிறது கம்மியாக இருக்கும். எல்லா மாநாட்டிலுமே சரி, எல்லா பேரணிலையும் சரி, இழப்புன்றது 1 2 இயல்பு நடந்துருந்தா இருக்கும்.
ம்
விசிகா நடத்துல மாநாடா இருக்கட்டும், திமுக நடத்துல மாநாடா இருக்கட்டும், ஏதோ ஒரு சம்பவம் போக்குவரத்து நெரிசல் ஏதோ ஒன்று நடந்திருக்கும், வண்டி ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். இந்த மாநாடுனாலே பேரணினாலே மக்கள் அதிகமாக கூடுற ஒரு இடம் அப்படின்னு பார்த்துக்கிட்டா அப்படின்னாலே ஏதோ ஒரு விபத்து நடந்துதான் இருக்கும்.
ம்.
நீங்க தீவுத்திடல் எடுத்துங்க, பொங்கல் டைம்ல எடுத்துங்க, பீச்சில் அடிச்சுட்டு போயிட்டாங்க, குழந்தைங்க காணாம போயிட்டாங்க, மக்கள் அதிகமாக கூடுற எல்லா இடத்துலையுமே ஏதோ ஒரு சம்பவம் நடந்துதான் இருக்கும்.
ம்.
இப்ப நீங்க ஒரு தீவுத்திடல்ல மக்கள் வந்து பொங்கலுக்கு எல்லாம் கூட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, இத்தனை லட்சம் பேர் கூடுனாங்கன்னு ஒரு சர்வே சொல்லுவாங்க.
சரி.
அதுல ஒரு குழந்தை மிஸ் ஆயிடுச்சு, அதுல ஒரு குழந்தை இறந்துச்சு, கூட்ட நெரிசல்ல மிஸ் ஆயிடுச்சுன்னா யாருக்கு இது காரணம்?
கூட்டம் அதிகமாச்சு. ஸோ நான் கூட்டம் வந்து என் பிள்ளைக்கு நான் தான் பொறுப்பு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
இல்லை, இது வந்து நீங்க பெருந்தன்மையை ஏத்துக்கிட்டா கூட அரசுடைய பாதுகாப்பு அங்க இருந்திருக்கணும்.
ம்.
ஏன்னா இது கம்பாரிசனே பண்ண மாட்டாங்க. இது கம்பாரிசன் பண்ணா கூட
ஏன்பா அவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்குறாங்க. இவங்க 10,000 பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா 15,000 பேர் வரலாம் விஜய் பார்க்கறதுக்குன்னு அந்த யூகத்தின் அடிப்படையில எக்ஸ்ட்ரா போலீஸ்காரர்களே இவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதையும் தாண்டி 27,000 பேர் வந்திருக்காங்க. அப்படிதான் அரசு தரப்புல நமக்கு சொல்லப்படுது. சோ தமிழக அரசு பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்ட்டு இந்த இடத்துல எங்க பார்க்கப்படுதுன்ட்டு தெரியலீங்களே.
இல்லை. இப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு நான் இப்ப நம்ம ரொம்ப இயல்பா நம்ம ஷேர் பண்ணிக்கிற ஒரு விஷயம், ஒரு சராசரி மனுஷனா வந்து நம்ம வந்து பேசணும்.
சரி.
ஏன்னா அப்படி பேசும்போது ஏன்னா இது அரசியல் சாயம் நம்ம மேல பூசிடக்கூடாதுன்றதுனால நான் வெளிப்படையா பேசுறேன்.
Okay okay okay.
இப்போ போலீஸ்க்கு வந்து பர்மிஷன் வாங்கும் போது சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட கேட்பாங்க எவ்வளவு பேர் வராங்க இந்த நிகழ்ச்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ அப்ராக்சிமேட்டா தான் நம்ம சொல்ல முடியும், தவிர கரெக்டாக நம்மளால சொல்ல முடியாது. ஸோ 10,000லேருந்து 15,000 பேர் வருவாங்க. அந்த மாவட்ட செயலர் இபி வந்து கட் பண்ணிடுங்க அப்படின்னு வந்து முன்னாடியே சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஜென்ரேட்டர் வச்சிருக்கோம், இபி கட் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரேட்டருக்காரங்கிட்டையும் ஜென்ரேட்டர் ஆஃபர். ஸோ இந்த வழிமுறையெல்லாம் வந்து மாவட்ட செயலாளரும் துணை சிறப்பு புசியானது அவங்க எல்லாருக்குமே வந்து எல்லா விஷயமும் சொல்லியிருக்காங்க. இதுல மையமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னு நீங்க நல்லா கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு கோயில் திருவிழா, இப்ப நம்ம தேவ ஜெயந்திக்கு நம்ம வந்து போவோம், ராம்நாடு தேவ ஜெயந்திக்கு போவோம்.
ம். சரி.
ராணுவ பாதுகாப்புக்கு நிகரான பாதுகாப்பு வர தலைவர்கள் அங்க கொடுப்பாங்க மதுரையில் அன்னைக்கு ஒரு நாள்.
ம். ம். ம்.
ஸோ ஃபுல் ப்ரொடெக்ஷன் இருக்கும்.
சரி.
ஓகேங்களா? ஃபுல் ப்ரொடெக்ஷன் இருக்கும், லேயர் பண்ணியிருப்பாங்க ஃபுல் ப்ரொடெக்ஷனை.
ஓகே.
அப்போ இந்த சைடு பேரிகேடு வச்சிருப்பாங்க, இந்த சைடு பேரிகேடு வச்சிருப்பாங்க. மொத்தத்தை செக் பண்ணி தான் உள்ள அனுப்புவாங்க.
ம். சரி.
லட்சக்கணக்கான பேரை ஹேண்டில் பண்ண தெரிஞ்ச காவல்துறைக்கு இங்க வந்து 15,000 20,000 பேர் தான்.
ம்.
ஸோ ஒரு சந்து நாலு சந்து நாலு மூலையை மடக்குனாங்க அப்படின்னா மக்கள் வர. ஏன்னா நான் இப்படிதான் நான் தனிப்பட்ட மனிதனாக தனிப்பட்ட என்னோட பார்வையில நான் தேவ ஜெயந்திக்கு போயிருக்கேன், நான் ராம்நாடுக்கு போயிருக்கேன். போகும்போது கார் பாஸ் இருக்கணும், கார் பாஸ் ஒரு சில கார் 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஓரம் கட்டணும், மக்கள் லைனாக நடந்து தான் போகணும், நடந்து போகும்போது குழந்தைங்க இந்த ஓரம் கட்டணும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி வழிமுறைகளை காவல்துறை நினைத்தால் பண்ண முடியும். ஸோ அப்ப
இந்த இடத்துல காவல்துறை மெத்தனமா இருந்துச்சுன்ட்டு நினைக்கிறீங்க?
உள்ளபடியே அதுதான் உண்மை. இப்ப இது தவிர்த்து அதுக்கு விஜய் சைட்ல வந்து அவங்க கட்சி சைட்ல தப்பே இல்லையா, அவங்க கோஆபரேட் பண்ணலையான்னு கேட்டீங்கன்னா அதுவும் ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் காவல்துறை நினைத்திருந்தால் இதை பாதுகாத்திருக்க முடியும். ஏன்னா இப்போ எடப்பாடி அவர்கள் வரும்போது, இப்ப உதாரணத்துக்கு ஸ்டாலின் அவர்கள் வராங்க, ஓகேங்களா, மோடி அவர்கள் வராங்க, ரெண்டு சைட்லயும் பழுப்பு லைன் போட்டு இந்த சைடு கயிறு போட்டு இந்த சைடு கயிறு போட்டு நடுவில் அவங்க வரதுக்கான வழிமுறை பண்றாங்களா இல்லையா?
அது வந்து உயர்மட்ட ஒரு பாதுகாப்பு அப்படின்றது. எத்தனையோ கூட்டங்கள் நடக்குது, எத்தனையோ பிரச்சாரம் நடக்குது தமிழகத்துல, எல்லா கட்சிகளும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது நம்ம கூட்ட நெரிசல்ல இறந்தாங்க அப்படின்ற செய்தி நமக்கு எல்லாம் வளர்ந்த கட்சிகள், நான் இத்தனைக்கும் சொல்றதெல்லாம்
இல்லை, நான் நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, ஆட்சியில இருந்தா பாதுகாப்பு கொடுப்போம், ஆட்சியில இருந்தா பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம்.
இல்லைங்களேங்க. இப்ப ஏடிஎம்கே கூட தான் ரீசெண்டா நடத்துனாங்க, அதே இடத்துல எடப்பாடி அவர்கள் நடத்துனாங்க.
இல்ல, இந்த பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்.
இப்படி உயிரிழப்புன்னு ஏதாவது நம்ம கேள்விப்பட்டோமா? இல்லைங்க இல்லையா?
நீங்க எடப்பாடி விஜய் கம்பேர் பண்ணீங்கன்னா இன்றைய சூழ்நிலையில
நோ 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 நோ, அப்படி நான் கம்பாரிசன் சொல்ல வரல.
இல்ல, விஜய் வந்து திருப்பி நான் சொல்றேன், எப்படி பார்க்கணும் அப்படின்னா விஜயையும் திரு எடப்பாடி அவர்களையும் கம்பேர் பண்ண முடியாது.
கட்சிக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த மாதிரியே தான் இங்கேயும் கொடுத்துருக்குறாங்க.
ஒண்ணு, காசு கொடுத்து வர கூட்டத்துக்கும் காசு கொடுக்காத வரத்து கூட்டத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நான் விஜய்க்கு ஆதரவா பேசல, ஆனா இன்னைக்கு இயல்பாகவே இன்னைக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கிட மாட்டாரான்னு சொல்லிட்டு அந்த மாற்றத்தை உற்று நோக்க பார்க்க இளைஞர்களும் லேடிஸும் குழந்தைங்களும் அவ்வளோ ஆர்வமா வந்து கடந்து வந்து வராங்க.
சரிங்க, மாற்றங்கள் வந்து விஜய் செய்வாருன்ட்டு எதிர்பார்க்கறேன்னு சொல்றீங்க.
நீங்க
என்ன மாதிரியான மாற்றங்கள்? ஒரு கேள்வி இது. அடுத்து என்னோட கேள்வி, சோ வந்து அவங்களுக்கும் இவங்களுக்கும் கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க. அப்போ தன்னை வந்து பார்க்க வரவங்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு கொடுக்கணுன்றது அவர்கிட்டயும் ஒண்ணு இருக்குது பாத்தீங்களா? ஏன்னா அவர் களத்துல இறக்கி இருக்கணும் இல்ல, அவருடைய தொண்டர்களையோ இல்ல அவர் தரப்புல இருந்த தமிழக அரசு என்ன பாதுகாப்பு கொடுக்குறாங்க, என் மக்கள் கண்டிப்பா என்ன பாக்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, அசம்பாவிதம் நடக்க, அவர் தரப்புல இருந்து இறங்கி ஏதாவது பண்ணி இருந்திருக்கணும் இல்லையா அந்த இடத்துல?
இல்ல, இது பாத்தீங்கன்னா நீங்க பாதுகாப்பு கொடுக்கறதுக்கான சூழலுக்கு இருந்து பாதுகாப்பு கொடுத்தாலும் கூட எதிர்பாராத நடந்த ஒரு விபத்து. நீங்க இதை ஃபர்ஸ்ட் வந்து எப்படி பார்க்கணும், ஏன்னா இது நம்ம யாரும் கார்னர் பண்ணல, இவங்க இது காரணம், இவங்க இது காரணம், இவங்க திட்டமிட்டு இது பண்ணாங்க அப்படின்னு வந்து நம்மளால சொல்ல முடியாது. விஜய் அவர்கள் வந்து திரு ஸ்டாலின் முதலமைச்சர் மேல சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அரசியலுக்கான கான்ஃபிகேஷன். ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒன்று மோதிக்கிறாங்க அப்படின்னா அது அரசியல் ரீதியான பார்வையில அவருக்கு தெரிஞ்ச அவர் களத்துல இருந்ததுக்கான அவர் வந்து அவங்களுக்கு நியூஸ் வந்திருக்கோம், அதை பத்தி அவங்க பேசுறாங்க. தனிப்பட்ட முறையில் இப்ப நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணும்போது நம்ம பேசும்போது நம்ம ஒருத்தர் கார்னர் பண்ணி பேச முடியாது.
இல்ல, என்னுடைய கேள்விகள் இதெல்லாம் நானுமே கூட யாரையும் காரணம் என்னுடைய கேள்வி எனக்கா வந்துச்சு. அப்ப அவர் தமிழக அரசு தான் இப்படி அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்க மக்களை. இப்ப அவர் சார் தரப்புல இருந்து அவர் இறங்கி வந்து என்னை பார்க்க இத்தனை பேருக்கு மீறி வருவாங்க, அவங்களுக்கு நம்ம சைட்ல இருந்து ஏதாவது நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சில வழிமுறைகளை அவரே கூட தனிப்பட்ட முறையில பண்ணி என்னுடைய கேள்விகள் இதெல்லாம். யாரையும் நம்ம கூட கார்னர், நம்ம யாரு சாதாரண பொதுமக்கள், நம்ம யார கார்னர் பண்ண போறோம்? சோ இப்படி போயிட்டு இருக்கு. அவருடைய வீடியோ பாத்தீங்கன்னா, சிஎம் சார் நீங்க என்ன எது வேணாலும் பண்ணுங்க, மக்களை பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு தமிழக முதல்வர். பேரை மாத்திருங்க, அந்த நாற்காலிக்குன்ட்டு ஒரு மரியாதை இருக்கு. அதுல வந்து ஒரு அதுல ஒரு எனக்கு புரியவே இல்லை அந்த வீடியோ பார்க்கும்போது.
புதுசா ஒரு யங்ஸ்டர் வந்து அரசியல் களத்துல நுழையும் போது இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு. ஓகேங்களா?
சரி.
இந்த அசம்பாவிதத்தை வச்சு அவருக்கு நடந்த அனுபவத்தை தான் அவர் வந்து ஒரு வீடியோவா ஷேர் பண்ண. அவரோட மனநிலைன்னு ஒன்று இருக்கு. 72 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து ரொம்ப ஃப்ரீயா தூங்கி ஏத்துட்டு வந்து ஒரு வீடியோ பண்ணிட்டா அந்த வீடியோ வந்து மக்கள் ஏத்துக்க முடியுமா அப்படின்றது உங்களோட கேள்வியா இருக்குது. என்னால் புரிஞ்சுக்கொள்ள முடியுது. அதை ஏற்றுக்கொள்றது ஏற்றுக்கொள்ளாதது வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்கள் கையில தான் இருக்குது. அது ஓட்டா மாறும் போதும் ஓட்டா இல்லாத போதும் தெரிய வரும் போது அது இயல்பான ஒரு உண்மை. ஏன்னா அங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இங்க இருந்தா இன்னும் பிரச்சனை அதிகமாகும், நீங்க கிளம்புங்கன்னு சொல்லி அவரை ப்ரொடெக்ட் பண்ணி அனுப்பிச்சதும் போலீஸ் தான்.
ஆமா, அது விமான நிலையத்துல ஒரு சின்ன பைட்டாவது கொடுத்துட்டு போயிருந்திருக்கலாம்.
அவர் வந்து இருக்கிற அவர் நான் எப்படி அதை பாக்குறேன் அப்படின்னா, ஏன்னா அங்க சிஎம் வந்துட்டு இருக்காங்க, அமைச்சர்கள் வந்துட்டு இருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு இருக்கும் போது இவரை பிளான் பண்ணி தான் அனுப்பிச்சிருப்பாங்களோன்றதான் என்னுடைய பார்வை. ஏன்னா வந்து இப்போ எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ல எல்லாரும் வந்துட்டாங்க. துணிகரமா தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு. இதை பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அவங்களுக்கு நிதியை அளிச்சிருக்காங்க, பாதிக்கப்பட்டவங்க மேல கேஸ் போட்டிருக்காங்க. சென்ட்ரல் இருக்கு, இது பெரிய இஷ்யூ. மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அவங்க வந்து ஒரு தனிப்படையை வந்து ஒன்று அமைச்சு ஒரு குழு அமைச்சு அந்த குழு மூலியமா வந்து பார்த்துட்டு இருக்காங்க, பார்த்துட்டு போயிருக்காங்க. இது எல்லாமே வந்து என்னன்னா அரசியலா அவங்க பயன்படுத்திக்கிறாங்களேன்னு தான் நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா இப்ப சாராயம் குடிச்சு செத்தவங்களை வந்து யாரும் வந்து பார்க்கலையே. சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு இப்ப தமிழக அரசு எதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதை ஊக்குவிக்கிற மாதிரி தானே பணம் தானே கொடுத்தாங்க.
அது எப்படி ஊக்குவிக்கிற மாதிரின்ட்டு. சரி, இப்ப கூட தான் விஜய் வந்து பணம் கொடுக்குறாரு.
இப்ப அந்த கேஸ்
அப்ப இந்த வந்து இந்த பிரச்சாரம் நடக்கும், என் மீட்டிங் நடக்கும், அதுல 40 பேர் சாவாங்க, நான் ஊக்குவிக்கிற மாதிரி பணம் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்துருமா இது?
இல்லை.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.